கத்தார் விமான தளத்தை தாக்க போறோம், டிரம்புக்கு முன்கூட்டியே மெசேஜ் சொன்ன ஈரான் ஏன் தெரியுமா? இஸ்ரேல் ஈரான் இடையேயான போரில் அமெரிக்கா நுழைந்தது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானில் உள்ள 3 அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. இதற்கு நேற்று ஈரான் பதிலடி கொடுத்தது. கத்தாரில் உள்ள அமெரிக்காவின் அல் உதை விமானப்படை தளத்தின் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதல் பற்றி முன்கூட்டியே அமெரிக்கா கத்தாருக்கு ஈரான் தகவல் அளித்த நிலையில் அதன் பின்னணி குறித்த பரபரப்பான தகவல்களும் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே கடும் மோதல் நடந்து வருகிறது. இந்த மோதலுக்கு இன்று அமெரிக்கா நுழைந்தது. ஈரானில் உள்ள 3 அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா இன்று அதிகாலையில் திடீரென்று தாக்குதலும் நடத்தியது. இதற்கு ஈரான் நேற்று பதிலடியும் கொடுத்தது. கத்தாரில் உள்ள அமெரிக்காவின் விமானப்படை தளங்கள் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலும் நடத்தியது. இந்த தாக்குதலில் போர் இன்னும் தீவிரமாகும் என்று கருதப்பட்டது. ஆனால் இன்று ஒரு வழியாக போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுடன் ட்ரம்ப் பேசினார். அதேபோல் ஈரான் பிரதிநிதிகளுடன் அமெரிக்க பிரதிநிதிகள் பேசினர். இந்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து 3 நாடுகளும் தாக்குதலை நிறுத்துவதாகவும் அறிவித்துள்ளன. இதன் மூலம் இஸ்ரேல் ஈரான் இடையே நடந்து வந்த போர் 12வது நாளில் முடிவுக்கு வந்துள்ளது. முன்னதாக நேற்றைய தினம் கத்தாரில் உள்ள அமெரிக்காவின் அல் உதைத் விமான தளத்தின் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலுக்கு முன்பு அது பற்றி கத்தார் மற்றும் அமெரிக்காவுக்கு தகவல் தெரிவித்தது. இதனை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உறுதி செய்திருந்தார். இது பற்றி அவர் தனது ட்ரூத் வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டிருந்தார். மேலும் இந்நிலையில்தான் ஈரான் எதற்காக கத்தார் அமெரிக்காவுக்கு முன்கூட்டியே தாக்குதல் பற்றி தகவல்கள் அளித்தது என்பது பற்றி பலரும் கேள்வி எழுப்பியும் வருகின்றனர். இதற்காகத்தான் விடை இப்போது கிடைத்துள்ளது. அதாவது ஈரான் தன் மீது தாக்கிய அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுத்தது. இந்த பதிலடிக்கு அடையாளம் கொடுக்க விரும்பியது. இதனால் நேரடியாக கத்தார் மற்றும் அமெரிக்காவுக்கு ஈரான் தாக்குதல் பற்றி தகவல் அளித்தது. கத்தாரில் உள்ள அமெரிக்காவின் அல் உதைத் விமான தளத்தின் மீது தாக்குதல் நடத்த உள்ளோம் என்றும் தெரிவித்தது. இந்த விமானத்தளம் கத்தார் தலைநகர் தோஹாவின் தென்மேற்கு பகுதியில் பாலைவனத்தில் அமைந்துள்ளது. அதனைத்தான் குறிவைத்து ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. ஈரானை எடுத்துக்கொண்டால் கத்தாரை நோக்கி மொத்தம் 14 ஏவுகணைகளை அனுப்பியது. இந்த ஏவுகணைகளை கத்தாரின் வான்வெளி பாதுகாப்பு அமைப்புகள் பயன்படுத்தி கத்தார், அமெரிக்கா உள்பட பிற படையினர் இணைந்து இடைமறித்து தடுத்தனர். மொத்தம் 13 ஏவுகணைகள் தடுக்கப்பட்ட நிலையில் ஒரு ஏவுகணை மட்டும் விழுந்தது. அந்த ஏவுகணை விமான தளத்தின் விட்டு விலகி சென்றதாலும் யாருக்கும் சேதம் ஏற்படாதது என்பதாலும் அது மட்டும் கத்தாரில் காலி நிலத்தில் விழுந்தது. இந்த விமான தளத்தை அமெரிக்கா மட்டுமின்றி பிரிட்டன் உட்பட பிற வெளிநாட்டு படையினர் பயன்படுத்தி வருகின்றனர். கத்தார் படையும் இந்த விமான தளத்தை பயன்படுத்தியும் வருகிறது. இதனால் திடீர் தாக்குதல் பெரும் சேதத்தை ஏற்படுத்தும், அதோடு மோதலை இன்னும் தீவிரமாக்கும் என்று ஈரான் நினைத்தது. இதனை தவிர்க்க முன்கூட்டியே தகவல் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த தாக்குதல் என்பது ஈரானை சீண்டியினால் உரிய பதிலடி தருவோம் என்பதை எடுத்து கூறும் வகையில் நடத்த வேண்டும் என்பதை உலகுக்கு விளக்க வேண்டும் என்று தான் ஈரான் நடத்தியுள்ளது.
இதன் மூலம் தொடர்ந்து மோதலை முன்னெடுக்க விரும்பவில்லை, இத்துடன் மோதலை முடித்துக் கொள்ளலாம் என்ற சிக்னலை ஈரான் அமெரிக்காவுக்கு அனுப்பியுள்ளதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.